கைத்தல நிறைகனி அப்பமுதவல் பொறி கத்திய கரி முகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தையில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேறும். மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகள் மற்பொருள் திரள் புஜ மதயானை மத்தவ வைரனை உத்தமி புதல்வனை மட்டவி மலர் கொடு பணிவேனே. அத்துயரது கொடு சுப்பிரமணிபடு அக்குற மகளுடன் இபமாகி அச்சிறு முருகனின் அச்சது பொடி செய்த அச்சரமணமருள் பெருமாளே. சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேல் முருகா வா, வடி வேல் முருகா வா, வெற்றி வேல் முருகா வா வா. வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வடி வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவ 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 வேலவா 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 வேலவ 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 வேல் முருகாவா வெற்றி வேல் முருகாவா, வடிவேல் முருகாவா வெற்றி வேல் முருகாவா வா. வேலவா சண்முகா வேல் முருகா வா வா. சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சுப்பிரமணிய தேவா சுப்பிரமணிய தேவா. சண்முகா சரவணா முருகா முருகா ஹரே சண்முகா சரவணா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேல் முருகா வா, வெற்றி வேல் முருகா வா. வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவ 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 வேலவா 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 வேலவ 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 வேலவா சண்முகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, அறுபடை வீடு முருகனுக்கு அரோகரா.
கல்லாலில் புடையமர்ந்து நான் மறை அரங்க முதல் கற்ற கேள்வி. கல்லாலில் புடையமர்ந்து நான் மறை அரங்க முதல் கற்ற கேள்வி. வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய், வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய், எல்லாமாய் எல்லாதுமாய் மறைக்கு அப்பாலாய், மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் எல்லாதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை பவத்தொடுக்கை வெல்வாம். கல்லாலில் புடையமர்ந்து நான் மறை யாரங்க முதற்கட்ட கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் எல்லாதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் பவன் நெறிந்து பவத்துடக்கை வெல்வாம். தட்சிணாமூர்த்தி ஜெய். ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய சங்கர ஹர ஹர சங்கர. சத்குருப்யோ நம. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 சிவாய நம ஓம். ஹராய நம ஓம். ஹராய நம ஓம். பவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி, ஆரூரா தியாகேசா மங்களாம்பிகா ஆதிகும்பேஸ்வரா ஓம் நம சிவாய. அண்ணாமலையாரே சரணம் சரணம் சரணா. உண்ணாமலையே அண்ணாமலையாரே சரணம் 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 சரணம். நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா.
கலையாத கல்வியும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஓர் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் மாறாத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஓர் துன்பம் இல்லாத வாழ்வும் கோணாத கோளும் ஓர் துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டொடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலி மாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒருபாக மகளாத சுகபாணி அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். அபிராமி மாதா கி ஜெய். ஆஞ்சநேயனை பாடுவோம், சுந்தர ஆஞ்சநேயனை பாடுவோம், சுந்தர ஆஞ்சநேயனை பாடுவோம், பாடுவோம், ஆஞ்சநேயனை பாடுவோம், சுந்தர ஆஞ்சநேயனை பாடுவோம், சுந்தர ஆஞ்சநேயனை பாடுவோம். நேமமுடன் அவர்தம் நாமமதை ஜபித்தால், நேமமுடன் அவர்தம் நாமமதை ஜபித்தால் சுகம் பெறலாமே, க்ஷேமமடைந்து சுகம் பெறலாமே, க்ஷேமம் அடைந்து சுகம் பெறலாமே. ஆஞ்சநேயனை பாடுவோம், சுந்தர ஆஞ்சநேயனை பாடுவோம். ராமநாம ருதி கண்டவர் மாருதி, ராமநாம ருதி கண்டவர் மாருதி, நாமமதை ஜபித்தார் சுகம் பெறலாமே. ஆஞ்சநேயனை பாடுவோம், ஆஞ்சநேயனை பாடுவோம், ஆஞ்சநேயனை பாடுவோம், பாடுவோம், பாடுவோம். ஜெயாஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். இந்த காலை வேளையிலே இப்போ மழை நாள், குளிர் நாளாக இருக்குது. எல்லாரும் வரும் நோய் நொடி இல்லாமல், ரொம்ப சளித்தொல்லை அது இது எல்லாமே இருக்குது. பார்த்துட்டு உடம்பை பார்த்துட்டு திடகாத்திரமாக இருக்கிறதுக்கு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் வல்ல விக்னேஸ்வர மூர்த்தி, சுப்பிரமணிய சுவாமி, குரு மற்றும் தட்சிணாமூர்த்தி, நம்மளுடைய குரு சன்னிதானங்கள் எல்லாரையும் பிரார்த்திச்சுண்டு, நம்மளுடைய இஷ்ட தெய்வமான சிவபெருமானையும் பிரார்த்திச்சுண்டு, அம்பாள் சுரூபி தான் இப்போ திருக்கோழியூர் அபிராமி பாடினேன் அப்படின்னு பிரார்த்திச்சுண்டு, எல்லாரும் நோய் நொடியற்ற வாழ்க்கையோட இன்பமாக வாழணும். எல்லாம் இப்போ சீசன் மாறுறதுனால எல்லாரும் உடம்பு பார்த்துங்க, சுவாமியை பிரார்த்திச்சுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். ஆரூரா தியாகேசா கமலாம்பா சரணம் சரணம். மங்களாம்பிகா ஆதி கும்பேஸ்வரா சரணம் சரணம் சரணம். Ramaswamy from Kumbakonam. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காதவாளுக்கு கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு நேமை சேவ் பண்ணிக்க சொல்லுங்க. சேவ் பண்ணிட்டான்னா அது அந்த இதுக்கு என்னோடய சேனல் பார்க்க முடியும். ரெண்டாவது, ஆரோ மார்க்கை தொடாதீங்க. கீழே இருக்கிற இங்கிலீஷ் ரெண்டு வரியை தொட்டேன்னா ஃபுல் ஸ்க்ரீனில் டிவி இது செல்லில் தெரியும் அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறேன். யாரும் ஆரோ மார்க்கை தொட வேண்டாம். கீழே உள்ள இங்கிலீஷ் ஒரு வரி, ஒன்றரை வரி, ரெண்டு வரி இருக்கும். அதை தொட்டால் போதும், தெரியும். அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. உங்களுடைய பேராதரவுக்கும் நட்பிற்கும் மிக்க மகிழ்ச்சி. பெரியவாளுக்கெல்லாம் நமஸ்காரம். இந்த சின்னவாளுக்கெல்லாம் ஆசீர்வாதம். நன்னா இருக்கணும் எல்லாரும், அமோகமாக இருக்கணும். வாழ்க வளமுடன். ஆரூரா தியாகேசம்.